வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். வினாத்தாள் கசிவு, மூன்று வினாக்களை நீக்குவதற்கு யோசனை. டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம். ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தல். யாகி சூறாவளி இதுவரை இருநூற்றி இருபது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நிறைவடைந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் முதலாம் பாகத்தில் இருந்து மூன்று வினாக்களை நீக்குவதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் சில வினாக்கள் வாட்ஸ்அப் செயலி மூலம் பகிரப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் வினாத்தாளை தயாரிக்க பயிற்சி சபையுடன் பரீட்சை ஆணையாளர் நாயகம் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த நிலையில் குறித்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது டெங்கு நோய் அதிகரிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதில் மேல் மாகாணத்திலே அதிகளவானோர் பதிவாகியுள்ளனர். அதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பேர் டெங்கு நோயுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த வருடத்தின் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்ட பதினேழு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வல்லுநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்புக்கு தொடர்ச்சியாக நாலு மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பவன தேர்தல் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கு அமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுவோர்கள் தங்களது சேவை நிலையத்திலிருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனின் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்தில் செல்ல வேண்டியவர்களுக்கு ஒன்றரை நாள் விடுமுறையும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அதிக தூரம் செல்ல வேண்டிய வாக்காளர்களுக்கு இரண்டு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
யாகி சூறாவளி காரணமாக மியன்மாரில் இதுவரை இருநூற்றி இருபது பேர் வரை உயிரிழந்ததாக அந்நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. இதுவரையில் எண்பது பேர் வரை தேடப்பட்டு வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. வியட்நாம், லாவோஸ், தாய்லாந்து மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளில் சூறாவளியின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது குறித்த பகுதியில் உள்ள மக்கள் உணவு, தண்ணீர் மற்றும் வசிப்பிடமின்றி பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மத்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.